பிராமணர்கள்னா யாருன்னு பார்க்கணும். பிராமணர்கள் அப்படின்னாக்க பிசிஇ ஆயிரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூகம் வந்து அங்கேருந்து வந்தது. அது எங்கேருந்து வந்தாங்கன்னாக்க நியோகா என்ற ஒரு நியதி இருந்துச்சு. அந்த முறைப்படி அன்புள்ள கொண்ட அனைவருக்கும் அன்பான ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை கூறுவது ஆசான். சென்ற பதிவிலே ஆரியர்கள் நாடோடியாக வந்து இந்திய தீபகத்தில் குடியமர்ந்து பின்பு சமூகமாக மாறிய காலகட்டத்தில் அவர்களின் சமூக அரசியல் ஆன்மீக துறையில் வரம்பு மீறிய ஒழுக்கக்கேடு இருந்த காரணத்தினால் ஆரியர்கள் இனம் மிகவும் கீழ்த்தரமாக இருந்தது அந்த நடவடிக்கைகள் அனைத்துமே. அதனால் புத்தரின் போதனைகள் அவர்களுக்கு சமூக ஆன்மீக துறையில் மனமாற்றம் எனும் புரட்சி ஏற்பட காரணமாக அமைந்தது. ஆக இது ஒரு புரட்சி என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுகின்றார்கள். நமக்கு தெரிஞ்ச புரட்சின்னு கேள்விப்பட்டீங்கன்னாக்க எல்லாருமே பிரெஞ்சு புரட்சி தெரியும், ரஷ்ய புரட்சி தெரியும், அமெரிக்க புரட்சி தெரியும், சைனா புரட்சி, இப்படி இதுமாரி புரட்சிகளை நம்ம பார்த்துட்டு இந்த ஒரு நிகழ்வை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சி என்று கூறும்பொழுது இதுக்கு இதை போய் புரட்சி சொல்றாரே உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். அப்படின்னா புரட்சி என்றால் என்னவென்று பின்னணி பார்ப்போம். இது ஒரு புரட்சி. இந்த புரட்சியின் விளைவாக பௌத்த மதத்தை அசோகர் அவர்கள் அரசு மத மதமாக மாற்றிய காரணத்தினால் யாகம், வேள்வி, உயிர் பலி கொடுத்தல் போன்ற சமய சடங்குகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதே போன்று அரசு பணிகளில் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு என்ற செய்திகள் நடைபெற்றது. அதாவது இதுவரை ஒரு உயர் வகுப்பு என்று தன்னை அழைத்துக் கொண்ட பிராமணர்கள் மட்டுமே ஏற்றுக்கொண்டிருந்த அரசு பணிகளில் அனைவரையும் பணியமர்த்துகின்ற அந்த நடவடிக்கை நடத்தப்பட்டது. அதே போன்று சமத்துவம் எல்லா நிலைகளும். ஆக நால்வர்ணம் இருந்து பல வேறுபாடுகள் உள்ள கீழ்த்தரம் மேல்தரம் என்ற வேறுபாடு இருந்த அந்த சமூக நிலையை ஒரே நிலையாக மாற்றப்பட்டது. சமத்துவம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சமூக மாற்றத்தின் விளைவாக, இந்த அரசியல் மாற்றத்தின் விளைவாக பிராமணர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாத காரணத்தினாலும் மத சடங்குகள் தடை விதிக்கப்பட்ட காரணத்தினால் பிராமணர்களுக்கு இருந்த வருமானம் குறைந்து விட்டது. வருமானம் குறைந்தது மட்டுமில்லாம அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து, அவங்களுக்கு இருந்த ஒரு மதிப்பு அதையும் அவங்க சமூகத்துல ரொம்ப இழந்து விட்டாங்க. அப்ப தமக்கு மதிப்பு போச்சு, அந்தஸ்து போச்சு, வருமானமும் போச்சு என்ற காரணகட்டத்துல அவங்க இந்த சமூக நிலையில இருக்க மாற்றத்தை உருவாக்கிய அந்த பௌத்தத்தின் மீது அவளுக்கு தீராத கோபம் உண்டாகியது. அதே போன்று இந்த பௌத்த மதத்தை அரசு மதமாக மாற்றிய மௌரிய அரசர்கள் மீது அவளுக்கு மிகப்பெரிய தீராத பகை ஏற்பட்டது. ஆக பஞ்சம் தீர்ப்பதற்கான காலத்தை அவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். இது பிராமணர்கள் தீராத கடும் பகை கொண்டிருந்த காலகட்டம். அப்ப இப்ப நமக்கு ஒரு பெரிய இதுவரை நம்ம வந்து ஆரியர் சொன்ன இடத்துல இப்ப பிராமணர்கள் சொன்னோம். நம்ம போன பதிவிலே சொன்னோம் பிராமணர்கள்னா யாருன்னு பார்க்கணும். பிராமணர்கள் அப்படின்னாக்க அது நாலு வர்ணத்திலையும் ஒரு பகுதியினரை பிராமணர் என்ற ஒரு வர்க்கமா பிரிச்சு அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுத்தாங்க. அப்ப ஆரியர்கள்ல ஒரு பகுதியினரா பிராமணர்கள் என்ற பிரிவினர் இருந்தார். பிராமணர்கள் ஆரியர்கள் ஒரு பிரிவு. அவர்கள் முழுமையான ஆரியர்கள். இந்த பிராமணர்கள் என்பது முழுமையான ஆரியர்கள் அல்ல. ஆரியர்கள் மற்ற பகுதியினர் இருந்தா சத்திரியர்கள் இருந்தாங்க, வைசியர்கள் இருந்தாங்க, சூத்திரர்கள் இருந்தாங்க. ஆக ஆரியர்கள் முழு பகுதியை வந்து பிராமணர்கள் அல்ல. பிராமணர்கள் என்பது ஆரியர்கள் ஒரு பகுதியினர். அதுக்கு அப்புறமேட்டு கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து வந்தவங்க, அதாவது பிசிஇ ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி வந்தவங்க இந்த ஆரியர்கள். அது தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அது மாதிரி பிசிஇ ஆயிரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூகம் வந்து அங்கேயிருந்து வந்தது. அது எங்க இருந்து வந்தாங்கன்னாக்க கைபர் போல கால்வாய் முதல் பாரசீக வளைகுடா இருந்த ஒரு மலை தொடர் இருந்தது. அந்த மலை தொடருக்கு பேரு பிரேம் என்ற மலை தொடர் இருந்தது. அந்த மலை தொடரிலிருந்து ஒரு பெரிய இனக்குழு அங்கிருந்து மைக்ரேட் ஆகி இந்திய தீபகத்துக்கு வருது. அப்படி வந்தவங்க எல்லாருமே தன்னை பிராமின்கள் என்று அழைத்துக் கொண்டார்கள். அவங்க ஒரு குழுவா வர, பல குழு ஒரே காலகட்டத்துல வர, பல காலகட்டத்துல வந்தவங்க ஒரே டைம்ல மொத்தமா வரல, கொஞ்சம் கொஞ்சமா வந்தாங்க. அப்படி வந்த சில பல குழுக்களை சேர்ந்தவர்கள் அங்கேருந்து பிரேம் என்ற மலைத்தொடரிலிருந்து வந்தவங்க எல்லாருமே தன்னை பிராமணர்கள் என்று அழைத்துக் கொண்டார்கள். இந்த செய்தியை திருவனந்தபுரம் ஹைகோர்ட் ஜட்ஜ் ராமன் தம்பி அவர்கள் ஜெர்மி குடியன் கமிட்டியின் ரிப்போர்ட்ல முகவரியில இதை பற்றிய செய்திகளை கொடுத்திருக்கார். வேண்டியவங்க அதை போய் பார்த்துக் கொள்ளலாம். ஆனா இப்படி ஆரியர்கள் ஒரு பகுதியினர் பிராமின் என்று அழைத்துக் கொண்டார்கள். அப்ப இரண்டாவது இது நடந்தது. யாரா ஒரு ஆயுட்காலம் முழுக்க தன்னை பிராமின் என்று அழைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு குழுவுக்கு அமைச்சாங்க. அவங்க எல்லாம் பிராமின் இருந்தாங்க. அதே மாதிரி பிரேம் என்ற மலைத்தொடரிலிருந்து வந்தவங்க எல்லாமே தன்னை வந்து பிராமணர்கள். இந்த ரெண்டு எல்லாமே சேர்ந்து இந்த குழுக்கள், இது எல்லா குழுக்களும் சேர்ந்து தன்னை பிராமின் என்று அழைத்துக் கொண்டார்கள். இப்படிதான் பிராமின் என்ற சமூகம் தோன்றியது இந்தியாவுல. இப்படி விஷயம் இப்படி தோன்றிய சமூகத்துல ஒரு பகுதியினர் எல்லா பதவி பதவியில் இருந்தவர் தான் ஒரு பதவியில் இருந்தவர் தான் புஷ்யமித்திர சுங்கன் என்ற அந்த பிராமின். அது புஷ்யமித்திர சுங்கன் எப்படின்னாக்க, ஆரியர்கள்ல பிராமின் சமூகத்துல ஒரு பெரிய கட்டுப்பாடு உண்டு. அது எப்படின்னாக்க, அவங்க கையில கத்திய தொட்டு எடுத்துக்குள்ள பார்க்க கூடாது என்ற விதி இருந்தப்ப இவர் போர் தொழிலும் தொழிலையே செய்யக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தவர். அந்த இனம் சுங்க குலம்ன்ற அந்த அந்த இனத்தை சேர்ந்தவங்க. அப்ப இந்த பிராமின் ரெண்டு மிக பிரபலியமான ரெண்டு இனம் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு பேர் என்னன்னாக்க விஸ்வாமித்திரர், பரத்வாஜர். ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேருக்கு வேற போர் செய்வது, போர் செய்வதன் மூலமாக கொண்டவங்க. ரெண்டு பேரும் மிக பிரபல்யமான ரெண்டு பிரிவுகள் உண்டு.
இந்த ரெண்டு பிரிவுல விஸ்வாமித்திர இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் குழந்தை இல்லை. அப்ப அவங்கள்ட்ட நான் போனதவே பார்த்தா நியோகா என்ற ஒரு நியதி இருந்துச்சு. அந்த முறைப்படி இந்த விஸ்வாமித்திர குலத்தை சேர்ந்த அந்த பிராமண பெண்ணுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால பரத்வாஜ குலத்தை சேர்ந்த இன்னொரு நபர்கிட்ட போய் அவங்க அப்பா கேட்டு அதன் மூலியமா பிறந்த குழந்தை தான் இந்த புஷ்யமுத்திர. புஷ்யமுத்திரன் யாரு? இந்த பரத்வாஜ குலத்துக்கும் விஸ்வாமித்திர குலத்துக்கும் சேர்ந்து ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பிறந்தவர் தான் இந்த புஷ்யமுத்திர சுங்கன் என்ற புதிய ஒரு சமூகத்தை ஆரம்பிச்சவர். அது கோத்திரம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கோத்திரம், அந்த நீங்க அந்த கோத்திரம் அந்த இதுக்கெல்லாம் முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், அந்த தயவுசெய்து பார்த்துக்குங்க. இந்த புதிய கோத்திரத்தை சுங்க சுங்க கோத்திரத்தை ஆரம்பிக்கின்றார் இந்த நபர். அந்த நபர் வந்து கடைசி மௌரிய பிரச்சனாகிய பிரகதத்தா என்பவருடைய படை தளபதியாக இருக்கின்றார். படையை சுற்றி பார்க்க சென்று கொண்டிருக்கிற போது பின்னணி இருந்த அந்த படை தளபதி வாள் எடுத்து பிரகதத்ராவை தலையை வெட்டி கொலை செய்து விடுகிறார். கொலை செய்துவிட்டு தான் அரியணை ஏறுகிறார். அது நடந்தது பிசிஇ நூத்தி எண்பத்தி அஞ்சு நடந்துடும். அதன் பின்பு அவன் என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னாக்க, முதல் முதல் அரியணை ஏறின உடனே ஆட்சி கட்டில் ஏறிய உடனே அவர் என்ன செஞ்சார்னாக்க, இதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எதிர் புரட்சி என்று வர்ணிக்கின்றார். நம்ம முதல் சொன்னோம், புத்தரின் போதனையால சமூக மாற்றம் அடைஞ்சத சமூக புரட்சி அப்படின்னு வர்ணிச்சோம். அந்த சமூக புரட்சிக்கு எதிர் புரட்சியா இப்ப நடத்துனது வந்து புஷ்யமுத்திர நடத்தி அந்த பிரகத்ரத்தை கொலை செஞ்சுட்டு சரி அரியணை ஏறுறார். ஏறின கூட அவர் செஞ்சது, எங்கெல்லாம் பிராமணர்களை பதவி அமர்த்த முடியுமோ அங்கெல்லாம் இடம் கொடுத்தார். அது மட்டும் செய்யல, அது கூட தான் பெரிய ஆளுமைன்னு காட்டுறதுக்காக அஸ்வமேத யாகம் புதிய வேத சடங்கை நடத்தி வலுவான ஆட்சி என பிரகடனப்படுத்தினார். நாங்க நம்ம வலுவான ஆட்சி நடத்துறோம் அப்படின்ட்டு எல்லா இடத்துக்கும் அவரு பிரகடனப்படுத்தி தன்னை வந்து வச்சார். ஆட்சியையும் மதிய ஆதிக்கத்தையும் கைப்பற்றினவர் சும்மா இல்ல. அவரு கிடைச்சவன நடந்தாக்க தன் நோக்கத்திற்கு சமூகத்தை மாற்றம் செய்தார். நான் என்ன விரும்புறேன், சமூகத்துல எல்லா மாற்றங்களையும் அவர் செய்தார். முதல் முதல்ல அந்த செய்த மாற்றம், முதல்ல பௌத்த துறவி துறவிகளை அழித்தொழித்தார். எப்படி பௌத்த துறவி தலை ஒவ்வொரு தலையை கொண்டு வந்து அவங்களுக்கு நூறு பொற்காசு அனுபவிச்சு பௌத்த துறவிகளை அனைத்தையும் அழித்து ஒழித்தார். அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்க, நாலந்தா பல்கலைக்கழகத்துல நிறைய நூல்கள் கிடைத்ததாகும். அந்த நூல்களை படித்து விளக்க சொல்வதற்கு ஒரு துறவி கூட கிடைக்கவில்லை. அந்த அந்த இதை படித்து சொல்லக்கூடிய அந்த அறிவு படைச்சவங்க இல்லவே இல்லை. அப்படி அவங்க வந்து அனைத்து பௌத்த துறவிகளும் அழித்தொழித்தார்கள் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. அது மாதிரி புஷ்யமுத்த சுங்கம் செஞ்சது பௌத்த துறவிகள் அழித்து. அது மட்டுமே இல்லை, அடுத்த ஒரு மிக முக்கியமான சட்டம் போடுறாங்க. அதனால அனுப்ப வச்சு இப்படி நிறைய தடவை பேச வேண்டியிருக்குது. வேத நிந்தனையாளர்களை தன் எல்லையை விட்டே விரட்டி அடித்தார். மிக முக்கியமானது. அது அதை வந்து நிறைய தடவை பேசுவோம். அதே மாதிரி அறிவில் சிறந்தது மனித குலம், அதிலும் சிறந்தவன் பார்ப்பான். வாயில் பிறந்தவன் வேதங்களின் உரிமையாளன், முதலில் பிறந்ததனால் அனைத்து படைப்புகளும் எஜமானன் என்ற உயரிய அந்தஸ்து உடையவன்.
முதலில் பிறந்தவன், வாயில் பிறந்தவன், வேதங்களின் உரிமையாளர், அனைத்து படைப்புகள் எஜமானன் ஆகியதால் எல்லாத்துலயும் உயரிய அந்தஸ்து அவருக்கு கொடுத்தாங்க. இதுதான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய. இதுவரை நால்வர்ண கோட்பாடு ஒரு மரபாக மட்டுமே இருந்தது. அது சமூகத்துக்கு தேவையான ஒரு உதவிகரமானதா இருந்துச்சு. ஆனா இவங்க அதை மாற்றி அமைச்சாங்க. எப்படி மாற்றி அமைச்சாங்க அப்படின்னாக்க, நால்வர்ண கோட்பாடு மூணு வகையான காலகட்டங்களை கடந்து வந்தது பார்த்தோம். முதல் காலகட்டங்கள்ல யுகம் என்பது நான்கு ஆண்டுகள் என்று சொல்லி அந்த ஆண்டுகள்ல அவங்களுடைய அந்த வர்ணம் மாற்றத்துக்குரியதாக இருந்தது. ஒரு மனிதன் ஒரே தனது வாழ்நாளில் பிராமணனாவோ சத்திரியனாவோ வைசியனாவோ சூத்திர எந்த வர்ணத்துக்காக மாறக்கூடிய தன்மை இருந்தது. அதாவது அப்ப வந்து வர்ணம் என்பது ஓப்பனா இருந்துச்சு. யாரும் எதுக்குள்ள முன்னால போறாங்க வெளியே வர முடியும், மறுபடியும் போகணும், இப்படி இருந்துச்சு. எல்லாம் ஒரே நிலையில தான் இருந்துச்சு. அப்ப வர்ணம் மாற்றத்தக்கதா இருந்தது, மாற்றத்துக்கு உள்ளானதாக இருந்தது. முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம், ஆச்சாரியார் சொல்ற ஆசிரியத்தை கல்வி பெற்று பன்னெண்டு வருஷம் கழிச்சது. ஆச்சாரியார் உபநயனம்னு ஒரு கான்வெகேஷன் நடத்தினாரு. அந்த கான்வெகேஷன் மூலியமா எல்லா சமூகத்துல அந்த அவங்க படிச்ச மாணவர்கள் நான்கு சமூகமாக மாத்தினாரு. மாத்திட்டு அவங்க எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. நீங்க இதை விட்டு வெளியே வரவே முடியாது. ஒரு தடவை நீங்க வந்து பிராமணா மாறினவன் பிராமின் தான், சத்தியனா மாறினவன் சத்தியன் தான், வைசியனா மாத்திரம் வைசியன் தான், சூத்திரா மாத்திரம் சூத்திரமா, ஆயுள் காலம் முழுசா அப்படியே தான் இருக்கணும், மாற முடியாதுன்ற ரெண்டாவது நிலையில இருந்தாரு. இப்ப மூணாவது ஸ்டேஜ், இந்த புஷ்யபுத்திர காலத்துல ஒரு வேலை செய்யறான். என்னடா நான் பிராமணா இருக்கேன், இந்த காலகட்டத்துல ஒரே குடும்பத்துல இருக்க நாலு பிள்ளை இருந்தா ஒரு பிள்ளை வந்து சத்தியனா இருக்கான், ஒரு சூத்திரா இருக்கான், இன்னொருத்தன் வந்து வைசியனா இருக்கான், ஒரே குடும்பத்துல எல்லா வர்ணத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களே, இது சரிப்பட்டு வராது. அப்ப நம்மளால ஒரு அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு. அந்த பிறப்புக்கு ஒரு உதாரணம், நான் பெத்த மகன் நாலு பேர் நாலு வகையா இருக்கிறதா அப்படி யோசித்த தகப்பனாரும் அந்த சமூக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு கான்வெகேஷன்ன்றது அந்த உபநயனம்ன்றது வந்து ஆச்சாரியார் நடத்தினாரு. அதுக்கு பதிலா இந்த மூணாவது முறையில இந்த பிராமணர்கள் எல்லாம் ஒன்று கூடி புஷ்யபுத்திர காலத்துல முடிவெடுக்கிறாங்க, இனிமே உபநயனத்தை அந்தந்த பிராமியன் நடத்திடுறது, எந்த ஆறு வயசுல நடத்திடுறது. நடத்திட்டு அதுக்கு அப்புறமேட்டு தான் ஆச்சாரத்தை ஸ்கூல்ல போய் சேர்க்கிறது. அப்ப சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு பிராமணன் ஆயிட்டதுனால அவ இது மாதிரி எல்லாருமே இதுவரை ஒரு ஆயுட்காலமாக இருந்த அந்த வர்ணம் இப்ப பரம்பரையாக மாற்றப்படுகிறது. பரம்பரையா மாத்தி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்த அந்தஸ்து கொடுத்துடுறாங்க, மாற்றத்தை வச்சாங்க. இதுதான் என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப மாற்றத்தால காரணத்துல என்ன நடக்குது அடுத்தது அப்படின்னாக்க, இந்த வர்ணத்தின் மாற்றத்தின் காரணமாக சாதிகள் தோன்றுவதற்கான வழிமுறைகள் தோன்றுகின்றன. இந்த நான்கு வர்ணத்தையும் அவர்கள் சாதியாக மாற்ற பயன்படுத்துவது போல் அந்த நான்கு வர்ணத்தையும் உயரிய சட்டமாக மாற்றியதன் காரணமாக சமூக நிலைகளில் நிறைய மா அதிகமான மாற்றம் தோன்றியது. புஷ்யமித்திர சுங்கர் காலத்துல இந்த வர்ணத்தை எப்படி மாற்றினாங்க அப்படின்னாக்க, கிரேட் இன்இக்வாலிட்டி, மாற்றமில்லாத படிநிலை உள்ள சமூகமாக மாற்றினாங்க. எப்படின்னாக்க, மேல பிராமின், அதுக்கு அடுத்தது சத்திரியர், அதுக்கு அடுத்தது வைசியர், அடுத்தது சூத்திரர். இவங்க நாலு பேர் மட்டும்தான் வர்ணத்துக்கு உட்பட்டவர்கள். நினைப்பு வச்சுங்க, இவர்கள் சவர்ணர்கள் என்ற பெயர். அவர்ணர்கள், அவர்கள்னாக்க அவே ஃப்ரம் இந்த வர்ணத்தை விட்டு வெளியே இருப்பவர்கள் அப்படின்று ஒரு மூணு சமூகத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சுட்டி காட்டுறார். அந்த மூணு சமூகம் எது அப்படின்னாக்க, பழங்குடியினர், குற்ற பரம்பரையினர், தாழ்த்தப்பட்டவர்கள். இந்த பிராமணர்கள் சத்திரியர்களை தொட்டால் தீட்டு இருந்த வச்சிருந்த எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே அவே ஃப்ரம் வச்சு எல்லாத்தையும் அவங்களுடைய நிலைக்கு நிலைகளுக்கு அவே வச்சிருந்தாங்க, வெளியே வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாருமே இந்த ரெண்டு சமூகம் பழங்குடியினரும் குற்ற பரம்பரையினரும் தொட்டால் தீட்டு என்ற தன்மையில் இல்லை. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே தொட்டால் தீட்டு அன்டச்சபிலிட்டி என்ற அந்த குழுவில் வருகிறார்கள். இவர்கள் அவர்ணர்கள். சமூகம் இப்படி ரெண்டு படிநிலைக்கு மாற்றம் ஏற்பட்டது. இங்க இருக்கவங்க இங்க போக முடியாது, இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலைக்கு மாற்றப்பட்டது. எங்க புஷ்யமித்திர சுங்கர் காலத்துல இந்த மாற்றங்களுக்கு வழிவகுத்தது. இந்த வாழ்க்கை இந்த இந்த நிலைகளை நம்ம நம்ம நினைப்பு வச்சுக்க வேண்டிய முக்கியமான என்னன்னாக்க இதுதான். இந்த இந்த நாலு பேர் சேர்ந்ததுதான் வர்ணம். இந்த மூணு பேருக்கு வர்ணத்துக்கு வெளியில் இருப்பவர்கள். அதை நம்ம முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு தாழ்த்தப்பட்ட வர்ணத்தை சேர்ந்தவன் அல்ல, வர்ணத்துக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. ஒரு குற்றப்பரம்பரை வர்ணத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஒரு பழங்குடியினர் வர்ணத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. இவங்கெல்லாம் வந்து வர்ணத்தை வெளியே அவர்ணர்கள், இவர்கள் சவர்ணர்கள். இந்த அவர்ணர்கள் சவர்ணர்கள் மாற்றுறது மாதிரி இன்னொன்னு வச்சிருந்தாங்க அவங்க கருத்து. அது என்னன்னாக்க அனுலோமன் பிரதிலோமன் என்ற ரெண்டு முறை. இந்த ரெண்டு முறை எப்படின்னாக்க இவங்க நேரா வச்சிடுறாங்க. பிராமின், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இவங்க தான் முறைப்படி மேல இருந்து கீழே வராங்க. இப்படிதான் வரணும். இது பேரு அனுலோமன். இப்படி பின்னாடி போனா இப்படி கீழே இருந்து மேல போனா அது பிரதிலோமன் பேர். இப்படி மேலே இருந்து கீழே வந்தா அது அனுலோமன். உதாரணமா ஒரு பிராமின் மூணு பேர்த்தோட உறவு கொள்ள முடியுது. யார் யாரோட? சத்திரியரோட, வைசியரோட, சூத்திரரோட. ஒரு சத்திரியர் ஒரு வைசியரோட சூத்திரரோட முடியும். ஒரு வைசியர் சூத்திரரோட முடியும். மொத்தம் இந்த ஆறும் அனுலோமன். பிரதிலோமன முறை அப்படின்னாக்க கடைசியில் இருக்க சூத்திரர். இந்த சூத்திரர் யாராவது போனா வைசியரோட உறவு கொள்ள முடியும், சத்திரியோட முடியும், பிராமினோட முடியும்.
இந்த வைசியர் சத்திரியரோட முடியும், பிராமினோட முடியும், சத்திரியர் பிராமினோட முடியும். இப்ப பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதுலயே ஆறு வருது. இது ரெண்டு, இந்த ஆறு வந்து பிரத்திலோமன் முறை. இந்த முறைதான் சாதி தோன்றுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இப்ப எனக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக முன்னாடியே சொல்லிடுறோம். இந்த முறையை அவங்க வந்து உண்டாக்கியது புஷ்யமித்திர காலத்துக்கு முன்னாடி இந்த வர்ணத்தின் அடிப்படையில் இந்த அனுலோமன் முறையை பிரத்திலோமன் முறையை உண்டாக்குற காரணம்னா பிற்காலத்துல பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தியதுனாக்க இதுக்காக முன்னாடியே இந்த ஒரு செய்திகளை உங்களுக்கு சொல்லிடுறோம். இப்ப வந்து மனிதன் ஒன்னோட ஒண்ணு சேர்றது இயற்கையான செயல். காதல் என்பது இயற்கையான செயல், யாராலையும் தடுக்க முடியாது. இவங்களுக்கு தான் அவர் உண்டு. அப்படி பிராமின் வந்து இவங்க மூணு பேருக்கு கூட வச்சுக்க முடியாத வாய்ப்புகள் இருந்துச்சு. சத்திரியர் ரெண்டு பேருக்கு உறவு கொள்வத வாய்ப்பு இருந்துச்சு. வைசியருக்கு சூத்திரோட இது வந்து மேலே கீழ் பரிமா வர்றது. அதே மாதிரி கீழே இருந்து மேல போயிடலாம். சூத்திரருக்கு இவங்க மூணு பேர்த்த முடிக்கிறதுக்கு இவங்க வைசியருக்கு ரெண்டு பேர்த்த இது பெருத்திலோமன் ரெண்டு முறையை வச்சிருந்தாங்க. இந்த முறையை வச்சதாலதான் ஜாதியை வந்து ஒரு பிரிவாக வச்சிருந்தாங்க. இதை பற்றிய முழு விளக்கங்களை நாம் பின்னாடி பார்ப்பது உதவியாக இருக்கும் என்பதற்காக இது முன்னாடி சொன்ன இதுதான் புஷ்யமித்திர சொன்ன ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பின்னர் நடைபெற்ற மிக முக்கியமான மாற்றம் இது ஒன்று என்று கூறிக்கொள்கிறேன். இந்த சாதியை உண்டாக்கியதுவே புஷ்யமித்திர சுங்கனுக்கு பிற்பாடு பின்னர் வந்த பிராமணர்களின் ஆட்சி அதிகாரத்தை அவர் செய்த மிகப்பெரிய சதி செயல், சமூகத்தில் செய்த மிகப்பெரிய சதி செயல் இந்த சாதியை உண்டாக்கக்கூடிய இந்த வர்ண மாற்றமே என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான செய்தியை நடப்ப வச்சுக்கோங்க. இந்த வர்ணத்தை சாதியாக மாற்றியது. மாற்றியது மூலமா தொழிலையும் அந்தஸ்தையும் பிறப்பின் அடிப்படையில மாற்றுறது. இப்ப பிறப்பின் அடிப்படையில ஒரு சின்ன உங்களுக்கு கிளாரிபிகேஷனுக்காக ஒரு சின்ன செய்தி கேட்கிறேன். உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்றதுனாக்கா ஆக்குபேஷன் அண்ட் டிசிக்னேஷன். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க இப்ப குலக்கல்வி திட்டம்ன்றதை பத்தி நம்ம ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் நமக்கு ஈஸியா நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஒரு நமக்கு நம்மளால எளிதாக புரிந்து கூடிய ஒரு தன்மை. இந்த இந்த இரண்டையும் ஆக்குபேஷன்னா தொழில், டிசிக்னேஷன்னாக்க அவங்க ரெண்டையும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா ரெண்டும் வேறுபட்டது. இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம வந்து வெளிப்படையா நிறைய பேசப்பட்டிருக்கு. நம்ம என்ன செய்யறோம், இதுவரை தெளிவாக இருந்த வர்ணத்தை இந்த சுந்தரமித்திர ஆட்சி காலத்திற்கு பின் இது ஒரு பரம்பரையாக மாற்றியதன் மூலம் சாதியை தோற்றுவிக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான செயல் செய்த காரணத்தினால் தொழிலும் அந்தஸ்தும் பிறப்பின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த நால்வர்ண கோட்பாடு வந்து அரசின் கட்டுப்பாட்டுல இல்ல.
ஆனா இப்ப இந்த செயல் அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருக்கு. அரசியல சட்ட திட்டத்துக்குள்ள வந்துருச்சு. அரசியல் சட்ட திட்டத்துக்கு உரிமையாயிடுச்சு. இதற்கு பின் திறமைக்கு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. பிறப்பு மட்டுமே மதிப்பு தருது. திறமை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவன் மட்டமானதான். அவங்க பிறப்புல என்ன வர்ணத்தை சேர்ந்தவன் என்றுதான் அவனுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கிடைச்சதே தவிர இதை வந்து அவங்க எதுவுமே வர்ணிக்க முடியல. இதுக்கு அப்புறமேட்டு மனு திருமணத்தை தடை போட்டார். சதி, குழந்தை திருமணம் முதலியன சாதியை காப்பாற்றும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது. இதனால என்ன துணை விளைவுகள் என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, எக்ஸ் கம்யூனிகேஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா, சாதி விலக்கு, அப்புறமேட்டு சமூக விலக்கு, அவுட்காஸ்ட், இது ரெண்டையும் சமூகத்தின் நலக்கத்துல கொண்டு வந்தது காரணம் இந்த சாதியை நிலைநாட்ட வேண்டிய தேவையான கட்டுப்பாடு தன் கையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு நியதி. இது ரெண்டும் தான் சாதியை கட்டுப்பாட்டுல வச்சிருந்துச்சு. நீ தான் மீறினா உடனே சாதி பிரகடனம் பண்ணிடுவோம், இல்லைன்னாக்க விலக்கு அளிச்சிருவோம், இல்லைன்னா உன்னை வந்து வெளியே அனுப்பிடுவோம் சொல்றப்ப பயந்துகிட்டு எல்லாம் கட்டுப்பாட்டுல கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்தது. இப்படிதான் அவங்க சாதியை நினைவுறாங்க. அதே மாரி இது என்ன செயல கொண்டு போச்சுனாக்க, இந்த இந்த வர்ணத்தின் மாற்றத்து உருமாற்றத்தின் காரணமாக மக்கள் மத்தியில தேசிய உணர்வு தோன்றாமல் மாற்றம் அடைந்தது. இப்ப இப்ப நிறைய பேர் தேசியம் என்ற சொல்களை உபயோகப்படுத்துறாங்க. அவங்களுக்கு செய்தி, அந்த தேசியம் என்ற சொல் அற்று போகிறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது இந்த வர்ணமும் சாதியும் என்பதை நீங்கள் நினைத்து வைத்துக் கொண்டு இனிமே பேசுறவங்க எல்லாத்துக்குமே தேசியத்துக்கான விளக்கத்தை நீங்க இதிலிருந்து ஆரம்பிச்சு செய்வீங்க நம்பிக்கையோட தான் இந்த செய்தியை நாங்கள் தரோம். அதே மாதிரி பெண்களை வேறு ஓதக்கூடாது, சொத்து சேர்த்துக்க கூடாது, சொத்து வச்சுக்க கூடாது என்று சொன்னாங்க. பெண்களுக்கு மனவிலக்கு உரிமை கிடையாது என்று மாற்றினாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளைக்கு நாளைக்கு பிராமணியத்தோடைய அவங்களுடைய அதிகாரத்தை வலுப்படுத்துவதற்கு புதிய புதிய சட்டங்கள்லாம் இயற்றி அவங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சாங்க. அது நம்ம முன்னே சொன்னோம் பாத்தீங்களா, இந்த அவதானம், பெண்ணுக்கு இந்த சீர்குடுத்து கூப்பிட தரது, இது போன்ற செய்கையெல்லாம் அவங்க செஞ்சாங்க. அவதானம் கொடுக்கறதுக்கு அந்த பழக்கத்தை உண்டாக்குனாங்க. பெண்களை வந்து அடகு வைக்கிற மாரி வச்சுட்டு ஈட்டு தொகை கொடுத்து வாங்கக்கூடிய செய்கைகளை அவங்க வச்சுக்கிட்டாங்க. அடுத்த பிராமணர்கள் மக்கட்தாயம்னு ஒரு முறையை உண்டாக்குனாங்க. இதை பற்றிய செய்திகளை சாதியின் விளைவுகளை பற்றி பேசுறப்ப இந்த மக்கட்தாயம் என்ற முறையை பற்றியையும் இவங்க அந்த சட்டமா மாத்தினாங்க. இந்த மக்கட்தாயம் தர்வார்த்தை என்ற இரண்டு செயல்களுக்கு அவங்க செய்திகளை மாற்றினாங்க. இப்படி அவர்கள் தமக்கு இந்த பிராமணர்களுக்கு எது உபயோகரமா இருக்கக்கூடிய அந்தஸ்தையும் அவர்கள் நிலைநாட்ட தேவையான புதிய புதிய சட்டங்களை இயற்றி கொண்டார்கள். இந்த அவதானம்ன்றது ஒரு சட்டம் போட்டது மாரி இதையும் அவங்க செஞ்சாங்க. இந்த இந்த இது இது மாதிரி அவர் செய்த மிகப்பெரிய காரணங்களால தான் இந்த வர்ணத்தின் காரணங்களால சாதிகள் தோன்றியது. சாதியை நிலைநாட்டுவதற்கே புதிய புதிய சட்டங்களை இயற்றினார்கள். அந்த சட்டங்கள் அந்த நிலைகளும் இன்றளவும் சமூக அளவில் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆழ் மனதிலும் பதிந்து இந்த சாதிய தன்மையையும் இந்த வரலாற்று தன்மைகளை மாற்ற முடியாத அளவுக்கு பெரும் மாற்றத்தை உருவாக்கிய அந்த செயல் என்றாலும் மறக்க முடியுமா, அவர்களை மன்னிக்க முடியாத அந்த பெருங்குற்றம் எனக்கு அதுதான் அவருடைய எதிர் நடவடிக்கை என்று கூறி இதோடு என்னுடைய செய்தியை முடித்து அதுக்கு இது இதன் பின் நடக்கக்கூடிய இதில் சாதிகளின் தோற்றத்தையும் சாதிகள் பற்றிய விளைவுகளையும் பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம் என்று கூறி முறை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.